ஏகே வராரு, வழி விடுறா.
Good bad ugly reference வேணுமா? ரெஃபரன்ஸ் இருக்கு.
First 10 minutes.
மங்காத்தாக்கு அப்புறம் இதுதான்.
ஆக்ஷன் வேணுமா? ஆக்ஷன் இருக்கு.
ஜான்விக்லாம் கூட வராரு.
விண்டேஜ் சாங் வேணுமா? விண்டேஜ் சாங்கும் இருக்கு. ஆனா ஆடியன்ஸோட ரியாக்ஷன் எப்படி இருக்கு? வாங்க பார்க்கலாம்.
நான் நேரடியாக கேட்குறேன், ஆதிக்க பார்த்து மனசாட்சி இருக்கா?
Ajith ஃபேன்ஸ் மைண்ட்ல வச்சு எழுதுன ஸ்கிரிப்ட்.
இது கண்டிப்பா ஒரு 300 கோர்ஸ் கண்டிப்பா அடிக்கும்.
நாங்க நல்ல நடிகனின் ஃபேன்ஸ் கிடையாது, நல்ல மனிதனின் ஃபேன்ஸ். நான் நேரடியாக கேட்குறேன், ஆதிக்க பார்த்து மனசாட்சி இருக்கா? நாங்க வந்திருக்கிறது தலையை பார்க்க, தலையை கொண்டாட. How dare you finish it in 2 or 20 minutes?
Mark ஆண்டனிலாம் வந்து 2 hour 40 நிமிஷம் போச்சு.
அப்ப ஏன் இந்த பத்த 2 hour 20 நிமிஷத்துல போச்சுங்க? என்னங்க நினைச்சுக்கிறீங்க? 2.5 ஹவர்ல எங்களை ஓட விட்டீங்கன்னா எப்படிங்க? நாங்க தலையை வந்து ஒரு 3 hour ஆச்சு பார்க்கணும்னு ஆசைப்பட்டோம். அந்த கொண்டாட்டத்திலேயே இருக்கும்போது படம் முடிஞ்சு போச்சா? என்னடா முஷ்டிங்க? மேக்கிங் வீடியோ வச்சு ஒரு 3 வாட்டி போட்டீங்களா? அதையும் ஒரே வாட்டி போட்டு துரத்தி விடுறீங்க. படத்தோட வெற்றி என்ன தெரியுமா? படம் முடியறதுக்கு முன்னாடி கிளம்புனா படம் ஃப்ளாப்பு. படம் முடிஞ்ச அடுத்த செகண்ட் கிளம்புனா ஓகே, ஒரு அளவுக்கு தாங்கும் போல. ஆனால் படம் முடிஞ்சு மேக்கிங் வீடியோ முடிஞ்சு அடுத்ததும் எதுனா ஒன்று போடுவாங்கடா, தலையை காட்டுவாங்கடா அப்படின்னு உட்கார வச்ச பேரு அதுதான் படம்.
போனே அவனு எடுக்கல, போனே அவனு
போன் டச் வீடியோ எடுக்க கூட எவனும் எடுக்கல.
இப்போ அந்த விண்டேஜ் சாங்கும் அந்த ரெஃபரன்ஸும் கரெக்டா உட்காந்து
பக்காவா உட்காந்து திணிக்கல, வந்து சும்மா வந்து தேவையில்லாம போட்டுலாம் மொக்க மாதிரிலாம் பண்ணல, பக்காவா கரெக்டா போட்டுருக்காங்க மேட்ச்.
நிறைய ரெஃபரன்ஸ் இருக்கு, நிறைய ரெஃபரன்ஸ் இருக்கு. அந்த ரெஃபரன்சஸ்லாம் என்ன, ஏன் அந்த ரெஃபரன்சஸ் வருதுன்னா, அது வந்து பெரிய ஸ்டார்ஸ்க்கு தான் இந்த ரெஃபரன்ஸ்லாம் யூஸ் பண்ண முடியும். இப்போ வரவங்க நேற்று வந்தவங்களுக்குலாம் யூஸ் பண்ண முடியாது. நம்பர் 1, ஏன்னா இது லாஜிக்கல் கிடையாது. ஏன்னா இது ஒரு பெரிய கேங்ஸ்டர், அந்த கேங்ஸ்டர் தன் குடும்பத்திற்காக அந்த தொழிலை விட்டுட்டு நல்லவனா மாறுறாரு. சூப்பரா இந்த ஒரு ஒன் லைனை வச்சுக்கிட்டு அவர் ஒரு மாஸ் சீன்ஸை போட்டு ஒரு 2 hour 20 நிமிஷம்லாம் ஃபேன்ஸை உட்கார வைக்கிறது மிகப்பெரிய விஷயம். Ajith சாரோட ஸ்க்ரீன் பிரசன்ஸ் தாங்க. ஏங்க இப்போ கூட யாருன்னா Ajith ஃபேன்ஸை கூப்பிட்டு கேளுங்களேன், உனக்கு ஏன் Ajith சாரை பிடிக்கும்னு மட்டும் கேள.
காரணமே சொல்ல மாட்டான்.
தெரியாது தெரியாது, ஆனா எனக்கு பிடிக்கும். நாங்க நல்ல நடிகனின் ஃபேன்ஸ் கிடையாது, நல்ல மனிதனின் ஃபேன்ஸ். தலைன்றது அதுதான். ஏன்னா உன் குடும்பத்தை பாரு, உன் குழந்தை குட்டியை பாருன்னு யார் யா இப்ப சொல்றா?
இப்பெல்லாம் எங்க ஓட்டு போடுன்றானுங்களே.
ஏய், எனக்காக போய் பேனரை வை, எனக்காக போய் சண்டையை போடு, எனக்காக போய் ஏழ்ரை
அசிங்க அசிங்கமா திட்டு. இதுல
தலை அப்படி சொல்ல மாட்டாரு. எங்க தலை ஸ்கிரீன்ல வந்தா எங்களுக்கு போதும், வேற எதுவுமே எங்களுக்கு தேவையில்லை.
வருஷத்துக்கு வந்து படத்தை எடுத்துட்டு நடிச்சிட்டா இருப்பா, அவ்வளவுதான். இதுக்கப்புறம்
ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் எங்க தலைக்கு, தயவு செஞ்சு இந்த 2 வருஷத்துக்கு ஒரு படம்லாம் கொடுக்காத தலை. ஏதோ அத்தி பூத்த மாதிரி இந்த வருஷம் தான் 2 படம் கொடுத்துட்ட. ஒரு ஒரு வருஷத்துக்கு மினிமம் ஒரு படம் கொடுத்தனா
சந்தோஷமா இருக்கும் எங்களுக்கு.
ப்ளீஸ், இது எங்களுக்கான ஒரு ரிக்வெஸ்ட். எங்களுக்கான ரிக்வெஸ்ட் மட்டும் கிடையாது, என்டையர் தலை ஃபேன்ஸ் கிட்ட இருந்து வர ஒரே ரிக்வெஸ்ட் எப்பவுமே இதுதான்.
Ajith சாரை வந்து ஒரு 2 வருஷம் 3 வருஷம் ஸ்க்ரீன்லேயே பார்க்க முடியலன்னு ஃபேன்ஸ்லாம் அவ்வளோ வெயிட்டிங்கில் இருந்தாங்க. அதுக்கப்புறம் விடாமுயற்சி வந்துச்சு. இப்போ இது விடாமுயற்சியோட டபுள் the ட்ரீட்டாக இருக்குது இந்த படம். ஏன்னா ரசிகர்கள் எப்படி என்ன மாதிரி ஏகே சாரை, விண்டேஜ் ஏகே சாரை பார்க்கணுமோ அந்த மாதிரி ஆதிக் ப்ரோ கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மியூசிக்கும் பயங்கரமாக இருக்குது. ஜிவி பிரதர் ஆமாங்க, பயங்கரமாக பண்ணியிருக்காங்க ஜிவி சார்.
குமார் சார் நல்லா பண்ணியிருக்காரு இல்லைங்களா? வந்து பார்த்தீங்கன்னா அபிநந்தன் பண்ணியிருக்காரு,
சூப்பராக பண்ணியிருக்காங்க.
ஒரு ஒரு சீனுமே பக்காவாக இருக்கு. அதுவும் படம் வந்து உங்களுக்கு 2 hours 80, 2 hours 20 மினிட்ஸுங்கும் போது பக்காவாக 2 hours 20 மினிட்ஸுமே கிளாப்ஸ் மூமெண்ட்ஸ் மாதிரி தான் இருக்குது. கண்டிப்பாக ஃபேமிலி என்ஜாய் பண்ணுவோம். முக்கியமாக அந்த ஃபேமிலியில் வந்து ajith சார் ரசிகர்கள் தான் அவங்க கொண்டாட்டமாக திருவிழாவாகவே இதை எடுத்துக்குவாங்க. ஏன்னா ajith சார் வந்து நம்ம மங்காத்தால எப்படி பார்த்துருப்போம், பில்லால் எப்படி பார்த்துருப்போம், நம்மளுக்கு பிடிச்ச சீன், பிடிச்ச டைலாக், அதை அப்படியே திருப்பி பார்க்கும்போது எந்திரிச்சுன்னு கத்தணும் போல் அது அந்த வைப் அப்படியே இருக்குது. யாருமே சீட்லேயே உட்காரல, உட்கார வைக்கிறதுக்குள்ள அவ்வளோ கஷ்டமாக போயிடுச்சு. எல்லாம் ஒன்ஸ் மோர் கேட்டாங்க ப்ரோ. போகிறவங்க என்ன தெரியுமா கேட்குறாங்க படத்தை பார்த்துட்டு, ajith சார் ஃபேன்ஸ் எல்லாம் வந்து எங்களுக்கு வந்து படமே ஒன்ஸ் மோர் வேணுங்கிறாங்க. அப்போ நீங்கள் திருப்பி டிக்கெட் தான் எடுத்துகிட்டு வந்து பார்க்கணும் அப்படின்னு இப்போ தான் சொன்னேன். ஸோ அந்த அளவுக்கு நிறையா சீன்ஸ் ஒன்ஸ் மோர் கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு பிடிச்ச நிறையா விண்டேஜ் சாங்ஸும் இந்த படத்தில் வந்து நிறையா இருக்குது. நான் இந்த சஸ்பென்ஸும் சொல்லிடக்கூடாது. கண்டிப்பாக அவசியம் தேட்டரில் வந்து படத்தை பாருங்கள். Okay, thank you, thank you.
நன்றிங்க சார், நன்றி நன்றி.
Action thriller, no story, ரொம்ப small story, very very small story. விடாமுயற்சியில் த்ரிஷாவை கடத்திட்டு போயிடுறாரு. இந்த படத்தில் ajith பையனை கடத்திட்டு போயிடுறாரு. எப்படி அவரை அவன் போய் காப்பாற்றிட்டு வந்தாங்கன்ட்டு. அந்த விடாமுயற்சியில் அஜித்தை ரொம்ப பேசிவாக காட்டியிருப்பாங்க. பார்த்தா நீங்கள் எல்லார்கிட்டையும் அடி வாங்கிட்டே இருப்பார் கிளைமேக்ஸ் வரைக்கும். இந்த படத்தில் அவங்க தான் ஹீரோ, அவங்க சொன்னது தான் வார்த்தை, அவங்க சொன்னது தான் அடி. அந்த மாதிரி ஒரு டோட்டல் ஆக்ஷன் ஹீரோ மாதிரி அவரை காட்டிருக்காரு. அது ajith
இந்த படத்துல vintage அஜித்தை பார்க்க முடியும், பில்லா அஜித்தை இதுல பார்க்க முடியுமா?
இல்லை நீங்கள் அவங்க நடித்த படங்கள், அவங்க நடித்த சாங்ஸு, அந்த ரிப்பீட், அந்த ரெஃபரன்சஸ் எக்கச்சக்கமாக வந்துட்டே இருக்கு. ஒரு 7-8 படம் ரெஃபர் பண்ணுறாரு. படத்தில் அவங்க கூட இருக்க ஒரு தெலுங்கு ஆக்டர் ஒரு வின்டேஜ் ஹீரோன்னு சொல்கிறாரு. வின்டேஜ் ஹீரோ கிடையாது. இப்போ நாங்கள் யாரை வின்டேஜ்னு சொல்லலான்ட்டு எம்ஜிஆர் சொல்லலாம், சிவாஜி கணேசன் சொல்லலாம். தவிர அவர் இப்போ கான்டெம்பரரியாக நடிச்சிட்டு இருக்காரு. அவர் ஹையஸ்ட் ஒரு 35 இயர்ஸ் நடிச்சிருப்பாங்க.
இப்போ இந்த ரெஃபரன்ஸ்லாம் ஒர்க் அவுட் ஆச்சா? நல்லா போச்சா?
ரெஃபரன்ஸ் எல்லாம் ajith ஃபேன்ஸு ajith படம் நிறைய வாட்டி பார்த்துருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆச்சு. சாங்கில் எதுவும் மெலோடி இல்லை. ஜிவி பிரகாஷ் மியூசிக் வாசித்து வாசித்து ட்ரம்ஸ் அடித்து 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 அவங்க ரெண்டு கையே வீங்கி போயிருக்கும்.
இப்போ விடாமுயற்சியில அந்த வைப் மேனேஜ் பண்ணல, அந்த கதை, அந்த வைபுக்கான கதை இல்லை. இப்போ இதுக்கு அந்த ajith ஃபேன்ஸ்க்கான வைப் இருக்கா அதுல?
இல்லை, ரொம்ப ஓவர் ஹைப் இருக்குது, தேவையில்லாத ஹைப் எல்லாம் இருக்குது. ஃபஸ்ட்டு 10 மினிட்ஸு எப்படியான ஆடியன்ஸை உட்கார வைக்கணும், கிளாப்ஸ் வாங்கணுன்ட்டு டைரக்டர் ட்ரை பண்ணிகிட்டே இருப்பாங்க ஃபஸ்ட்டு 10 மினிட்ஸ்.
விடாமுயற்சியும் இந்த படத்துக்கு நீங்க ரேட்டிங் எவ்வளவு கொடுப்பீங்க?
ஸோ நான் 10க்கு ஒரு 6.5.
ஏன் படத்தோட டைரக்ஷன்ல ஏதாவது பிரச்சனை இருக்கா?
இல்லை, டைரக்ஷனில் இது டோட்டலி ஒரு ஆக்ஷன் ஃபிலிம்.
ஓகே.
ரொம்ப அழகான டச்சஸ் அது இதெல்லாம் ரொம்ப கம்மி. ஏன்னா ரொமான்டிக் சீக்வன்ஸ் ரொம்ப சின்ன சின்னதாக இருக்குது. 1 minute 1.5 minute வருது அவ்வளோ. டோட்டலாக ஆக்ஷன் ஃபிலிம்.
இது கஷ்டம், இது ஈஸியாக பண்ண முடியாது. Ajith ஃபேன்ஸை மைண்டில் வச்சு எழுதுன ஸ்கிரிப்ட். ஸோ Ajith ஃபேன்ஸ்க்காக இந்த படம் ஓடும்.
படம் பயங்கரமாக இருக்குது. அப்படியே அப்படியே சீட்லாம் அப்படியே கிழிக்கணும் போல இருக்குது. அப்படியே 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 வெறியாக இருக்கு. நான் படம் பார்க்கும்போது அப்படியே உடம்புலாம் அப்படியே வெறியா, ஆமாம் செம வெறியாக இருக்குண்ணா.
அந்த அளவு வைப் இருந்துச்சா படம்?
த்ரிஷா Ajith காம்போ எப்படி இருக்கு?
த்ரிஷா Ajith காம்போ சூப்பராக இருந்துச்சுண்ணா, சூப்பராக இருந்துச்சு.
எக்ஸ்பெக்டேஷன் ஃபுல்ஃபில் ஆயிருக்கா?
பயங்கரமாக ஃபுல்ஃபில் ஆகிருக்கு. இது நான் அப்படியே நைட்டு ஃபுல்லாக அப்படியே பார்த்துனே இருக்கலாம்.
டைரக்ஷன் எப்படி இருக்கு?
அப்படியே அடுத்த ஷோ அடுத்த ஷோ அப்படியே நான் இப்போ வேறு தேட்டரில் இருந்து தேவி கர்மாரில் பார்த்தேன். சரி அடுத்த ஷோ இங்கே இருக்கான்னு பார்க்கலான்னு வந்தேன். சரி டக்கு டக்குன்னு கிடச்சா அப்படியே நைட்டு ஃபுல்லாக பார்க்கலாம் போல இருக்குங்க. அப்படியே பார்த்துட்டே இருக்கலாம், தலையை அப்படியே ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம்.
இல்ல வைப் அமைஞ்சது. கதை எப்படி இருக்கு?
கதையே வேணாம், என் தலை நடந்து வந்தாலே போதுமே, கோச் ஷூட் போட்டு.
சரி, விடாமுயற்சி
ஃபுல்லாக ரெஃபரன்ஸாக வச்சு கோட் மாதிரி போகுது அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் சொல்றாரு.
கோட் மாதிரிலாம் இல்லை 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 இல்லை, வாய்ப்பே இல்லை.
அது
இது வேறு தியரிங்க, இது டோட்டலாக வேறு. இது படமே வேறு வேறு மாதிரி இருக்குது படம்.
அந்த ரெஃபரன்ஸ் எல்லாம் ஒர்க் அவுட் வச்சா
சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. எங்கெங்கே ஹாலிவுட் வரைக்கும் போயிட்டாங்க படத்தில். செகண்ட் ஹாஃப்லலாம் ஹாலிவுடே போயிட்டு வந்துட்டாங்க. ஜான்விக்லாம் கூட வராரு தெரியுமா?
படத்துக்கு ரேட்டிங் எவ்வளவு கொடுப்பீங்க?
10க்கு 10 கொடுக்கலாமே. சூப்பராக இருக்குது படம், சூப்பராக இருக்குங்க.
மியூசிக் நல்லா இருக்கா?
நான் தளபதி ஃபேனுங்க, நான் வந்து பார்க்குறேங்க படத்தை.
ஜிவி பிரகாஷ் வந்து மியூசிக் பண்ணியிருக்காரு அமரனுக்கு. அமரன் விட இந்த படத்துக்கு மியூசிக் நல்லா இருக்கா?
இது ஃபுல்லாக வின்டேஜ் சாங்ஸ் நிறைய கொண்டு வந்திருக்காங்க. அது நான் சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. எல்லா இடத்துலையுமே அந்த வின்டேஜ் சாங்ஸு பர்ஃபெக்டாக வந்து மேட்ச் ஆயிருக்கு படத்துக்கு
இப்போ அர்ஜுன் தாஸ் வந்து Ajith க்கு ஈக்குவல் மாஸ் கொடுத்துருக்காரு அந்த மாசை.
Thank
ஏன்னா Ajith ஓட வில்ல அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. ஸோ அர்ஜுன் தாஸ்
கொடுத்துருக்காரு. இதில் அர்ஜுன் தாஸ்கே வந்து ஒரு சஸ்பென்ஸ் ஒன்று வச்சுருக்காங்க. அதை நீங்கள் போய் பாருங்கள். அது கிளைமேக்ஸில் தான் உங்களுக்கே அது தெரியும், ரிவீல் ஆகும்.
அதுதான் அர்ஜுன் தாஸ் தனியாக இருக்கும்போது ஒரு மாசு இருக்கு, ஆனால் தலையோட சேர்ந்து நிற்கும் போது ஒரு மாசு இருக்கா? அந்த அந்த ஈக்குவல் கொடுக்குறாரு தலைக்கு.
தலை தாங்க மாசு எப்போ. இது கண்டிப்பாக ஒரு 300 க்ரோஸ் கண்டிப்பாக அடிக்கும்.
நேச்சர் மாதிரி அப்படியே போகுது
விடாமுயற்சியில் விட்டது இதில் எடுத்தாச்சு. அப்படி தான் குட் பேட் அக்லியில் பயம் இதே மாதிரி நடிக்கணுங்க.
அந்த வைப் இல்லை, அந்த வைப் இங்கே போச்சு.
படம் வந்து ஸ்டார்டிங்லேருந்து எண்ட் வரைக்கும் நல்லா இருந்துச்சு ப்ரோ, சூப்பராக இருந்துச்சு ப்ரோ. எல்லாமே நல்லா இருந்துச்சு, எல்லா போர்ஷனுமே நல்லா இருந்துச்சு படத்தில். ஒரு ஒரு சீன்லேயும் சார் அந்த கண்ணாடி எடுத்து மாட்டும் போது பின்னாடி பிஜிஎம் போடுவோம், தேட்டர் பிளாஸ்ட் ஆயிடுச்சு. மங்காத்தாக்கு அப்புறம் இதுதான் பெஸ்ட் படம்ன்ற மாதிரி ஒரு படத்தை கொடுத்துட்டாரு ஆதிக்கு. ஆதிக்கு ஒரு உண்மையான ஒரு உம்மா படம் வேற மாதிரி சூப்பர், அவ்வளோதான்.
அதான் இப்போ விடாமுயற்சியில் ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனோட இருந்தோம். அந்த எக்ஸ்பெக்டேஷன் இதில் முடிஞ்சுதா?
எக்ஸ்பெக்டேஷனே இருந்தோம், அந்த எக்ஸ்பெக்டேஷனை இதை பீட் பண்ணிருச்சு.
பீட் பண்ணிடுச்சு.
என்னடா இவ்வளோ ரொம்ப கொஞ்சம் எதிர்பார்த்து வந்தேன் நானே, ஆனால் படம் வந்து பீக், அவ்வளோதான், முடிச்சிட்டாங்க.
இப்போ மார்த்தாண்டி
அதான் சொன்னேன்ல, ஒரு ஒரு சீன்லேயும் அந்த கண்ணாடி அந்த ஸ்கார்லேருந்து இறங்குறது, கால் கீழே வைக்கிறது, அதுக்கு பின்னாடி பிஜிஎம் போடுறாங்க பாருங்க, அவ்வளோதான். தேட்டரே அப்படியே பிளாஸ்ட் ஆயிடுச்சு ஃபுல்லாக. சூப்பராக இருந்துச்சு படம்.
ஓகே
ஒன்னே ஒன்று சொல்கிறேன், கடைசியில் என் கிரெடிட்ஸ் பார்த்துட்டு போக சொல்லுங்கள். தலை வந்து உண்மையான ஸ்டண்ட்டை பண்ணியிருக்காரு இங்கே.
ஓகே போஸ்ட் அடிச்சு ஓகே
போஸ்ட் கிரெடிட்ஸை பார்த்துட்டு போக சொல்லுங்கள். உண்மையாக சூப்பராக இருக்குது படம், நல்லா இருக்குது, அவ்வளோதான், சூப்பராக இருக்குது படம்.
வேணாம் வேணாம்.
ரொம்ப நாள் கழிச்சு அப்படியே ஜாலியாக எங்கேஜிங்காக ஒரு நல்ல என்டர்டெயின்மெண்ட்டாக படம் கொடுத்துருக்காங்க இந்த படம். Ajith சார் வந்து அவரோட ஃபுல் ஆக்டிங் ஸ்கில்ஸையும் இதில் வந்து காமிச்சிருக்காரு. இந்த விடாமுயற்சியில் வந்து கொஞ்சம் சட்டிலாக நடிக்கிற மாதிரி இருந்தது, கம்பேர் பண்ணக்கூடாதுல்ல. பட் இந்த படத்தில் வந்து ஜாலியாக சூப்பராக பண்ணியிருக்காரு.
இல்லை, காமெடி கலந்த வில்லன்னு சொல்ல முடியாது. அதே சமயத்தில் அவர் ஆட்டிடியூடும் காமிக்கல. போட்டி போட்டு நடிச்சிருக்காரு கண்டி ரொம்ப ஆட்டிடியூட் காமிச்ச மாதிரிலாம் எனக்கு தெரியல. கொஞ்சம் ஜாலியாக அந்த அந்த ஸ்டோரி வந்து அந்த ஜாலியாக இருக்க மாதிரி தான் இருக்குது.
நார்மல் கதை தான். ஃபுல்லாக ஃபேன் பாய் மூவ்மெண்ட்டு, ஒரு என்ஜாய்மெண்ட்டாக வந்து படம் பார்க்கலாம்.
கோட் மாதிரி இருக்கா?
ஆ இல்லை, கோட் மாதிரியே இல்லை, கோட் அளவுக்கு கிடையாது, நல்லா தான் இருக்குது.
கோட் மாதிரி இருக்கா?
ஃபுல்லாக என்ஜாய்மெண்ட் பார்க்கலாம், நல்லா ஒரு மாசாக பார்க்கலாம். இப்போ நம்ம கேஜிஎஃப் எந்த அளவுக்கு நம்ம கொண்டாடினோமோ அந்த மாதிரி இது கொண்டாடலாம். ஒரு லாஜிக்குன்னு வந்து பார்த்தா இந்த படம் வந்து இருக்காது. லாஜிக்குன்னு வந்து பார்த்தா படம் யாருக்கும் பிடிக்காது. லாஜிக் இல்லாமல் ஒரு என்ஜாய்மெண்ட்டாக ஒரு ஃப்ரெண்டாக ஜாலியாக வந்து படம் பார்த்தா ஓகே, நல்லாயிருக்கு.